கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நாம் மறுபடியுமாக இந்த கிருபையின் சத்தியத்தை குறித்த காரியத்தில் தொடர்ந்து படித்து வருகிறோம். இப்போ இன்றிலிருந்து நாம் பார்க்கும்படியான காரியமானது இந்த தேவனை பற்றிய சத்தியங்கள். இந்த தேவன் யார், அவர் எவ்விதமானவர் என்பதை அறிந்து கொள்வது வேதத்தினுடைய சத்தியத்தினுடைய மிக முக்கியமான ஒரு காரியம். பவுல் சொல்லுகிறார், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் இந்த தேவனை நாம் அறிந்து அதன் அடிப்படையில் வாழ்கிற ஒரு உன்னதமான கிருபையை, ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதில் முக்கியமாக இரண்டு விதமான பகுதிகளாக அவருடைய குண நலன்களை பிரிக்கலாம். அதாவது ஒன்று, மனிதனும் கூட சில அளவில் விதமான குணங்களை கொண்டவனாக இருக்கிறான் என்பதாக சொல்லக்கூடிய கம்யூனிகபிள் அட்ரிபியூட்ஸ் என்று சொல்லுகிற குணநலன்கள். அடுத்தது இன்கம்யூனிகபிள் அட்ரிபியூட்ஸ், அதாவது யூனிக் டு காட், தேவனுக்கு மாத்திரமே உரிய குணநலன்கள். இந்த குணநலன்கள் ஒன்று, இந்த தேவன் இவ்விதமானவர் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்கிறது மாத்திரமல்ல, நம்மை நாம் தாழ்த்த உதவி செய்கிறது. இவர் மிகப்பெரிய ஒரு தேவன் என்பதை அறிந்து கொள்ளவும், அவருக்குன்பாக நான் ஒரு பாவ தன்மை உள்ளவன் என்பதை விளங்கி நம்மை தாழ்த்தவும் நமக்கு இது அதிக உதவியாக இருக்கிறது. ஆகவே இந்த குண நலன்களை நாம் பார்ப்பது நம்முடைய சத்தியத்தை அறிகிற அறிவில் நம்மை சரியாய் வழிநடத்தக்கூடியதாக இருக்கும். முதலாவது நாம் பார்க்கும் பொழுது இந்த தேவனுக்கு மாத்திரமே தனித்துவம் வாய்ந்த சில குணங்களை நாம் பார்ப்போம். அதாவது செல்ஃப் எக்ஸிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க. அவர் தனித்து இருக்கிறவர், முற்றுமாக அவர் தனிமையாய் செயல்படக்கூடியவர், அவர் தனித்து இருக்கிறவராகவே இருக்கிறார். நாம் யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் தேவன் இவ்விதமாய் சொல்லுகிறதை வாசிக்கிறோம். யாத்திராகமம் மூன்று பதினாலில் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். I am what I am. சிருஷ்டிக்கப்பட்ட நாம் தாமே ஒரு குறிப்பிட்ட கால வரையை கொண்டவர்களாக இருக்கிறோம். ஆனால் இவர் நித்திய நித்தியமாக தனித்துவமாக இருந்து செயல்படக்கூடியவராக இருக்கிறார். எதையும் அவர் சார்ந்து அதன் அடிப்படையில் வாழ்கிறவர் அல்ல. அவருடைய அந்த தனித்துவம் என்பது அவருடைய சஃபிஷியன்சி, அவர் போதுமானவராக இருக்கிறார். தனக்குத்தானே அவர் போதுமானவராக இருக்கிறார். எந்த படைப்பையோ அல்லது அவர் படைத்த எந்த ஒரு காரியத்தையோ சார்ந்திருக்கிறவர் அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மனிதர்களாகிய நாம் தேவனை சார்ந்து வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி எட்டில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே மனிதர்களாகிய நாம் தேவனை சார்ந்து வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் தேவன் எதையுமே யாரையுமே சார்ந்து வாழுகிறவர் அல்ல. அவர் எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் மேன்மைக்கும் உரியவராக இருக்கிறார். மனிதர்களாகிய நாம் இவ்விதமான ஒரு உன்னத தேவனை தாழ்மையாய் நாம் நோக்கி பார்த்து அவரை பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாம் ஒரு எல்லைக்கு உட்பட்டவர்கள். ஆகவே தேவனை முழுமையாய் நாம் சார்ந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் வாழும்படியாக நாம் இருக்கிறோம். தேவனோ அவர் தன்னில் தானே முழுமையானவராக இருக்கிறார். என்ன ஒரு ஆச்சரியமான குணம் என்பதை இதில் நாம் பார்க்கிறோம். அதாவது அவர் எந்த ஒரு எல்லை வரையறைக்கு உட்பட்டவர் அல்ல. அவர் எண்ணுவதை செய்ய முடியும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் மகா உன்னதமானவராக தன்னில் தானே எதையும் செய்ய நிறைவுள்ளவராக இருக்கிறார். இவர் ஒருவரே கனத்துக்கும் மகிமைக்கும் போற்றுதலுக்கும் உரியவராக இருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது எட்டர்னிட்டி, அதாவது அவர் நித்திய நித்தியமாய் இருக்கிறவராக இருக்கிறார். அவருக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. சங்கீதம் தொண்ணூறு ரெண்டில் இவ்விதமாக நாம் வாசிக்கிறோம். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அநாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். From everlasting to everlasting thou art God. இவர் தேவன் என்பதை நாம் எப்பொழுதும் விளங்கிக் கொள்ள வேண்டும். மனிதர்கள் என்பவர்கள் ஒரு ஆரம்பத்துக்குட்பட்டவர்கள், ஒரு முடிவுக்குட்பட்டவர்கள், எல்லைக்குட்பட்டவர்கள். ஆனால் அவர் காலத்துக்கும் நேரத்துக்கும் எல்லைக்குட்பட்டவர் அல்ல. அவர் என்றென்றைக்கும் அனாதியாய் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார், வாழப்போகிறார்.
எபிரேயர் பதிமூன்று எட்டில் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். Is an everlasting God. நேற்றும் இருந்தவர், இன்றும் இருக்கிறவர், இருக்கிறார், எப்பொழுதும் இருக்கிறவர். அவர் மாறாதவர். அந்த கன்சிஸ்டன்சியை நம்ம பார்க்குறோங்க. தேவன் நிலைத்தவராக நித்திய நித்தியமாக இருக்கிறார். எந்த விதமான மாற்றம் கிடையாது. அவரில் எந்த விதமான இம்மிய மாற்றம் இல்லை. ஆகவேதான் அவருடைய வார்த்தை மாறுவதில்லை. அவர் வார்த்தையில் அவர் எந்த விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறவர் அல்ல. மாற்ப மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியமில்லை. மனிதர்களாகிய நாம் மாற்றத்துக்கு உட்பட்டவர்களாக, மாற்றத்துக்கு ஏற்றவனமாக நாம் மாறுவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் தேவன் அப்படி அல்ல. அவர் என்றும் எப்பொழுதும் நிலைத்தவராக இருக்கிறார். மாறுதல் என்பது எந்த விதத்திலும் அவரிடத்தில் இல்லை. ஆகவே இந்த வேதமானது மாறுவதல்ல, வேத சத்தியம் மாறுவதல்ல, அவருடைய வாக்குத்தத்தங்கள் மாறுவதல்ல. அதை நாம் பற்றி கொண்டு நிலைத்திருக்க போதுமானதாக அவருடைய இந்த தன்மை நமக்கு உதவி செய்கிறது. நமக்கு காலம் உண்டு, நேரம் உண்டு, வரையறை உண்டு. ஆனால் அவருக்கு இவைகள் எதுவுமே கிடையாது. He is timeless. அவருக்கு நேரம் என்பது கிடையாது. நேரத்துக்கு உட்பட்டவரும் அவர் அல்ல. ஆகவே தேவன் அவருடைய திட்டத்தை உருவாக்கினவர், உலகம் உண்டாக்கும் முன்பாகவே உண்டாக்கினவர். இதையெல்லாம் எந்த விதத்திலும் அவர் மாற்றுகிறவரும் அல்ல, மாறப்போகிறவரும் அல்ல. ஆகவே ஆண்டவருடைய இந்த சத்தியத்தின் நிலைத்த தன்மையை நாம் இதை கொடுத்த தேவனை சார்ந்து இருப்பதின் மூலமாக நாம் பார்க்கிறோம். நாம் தேவனுடைய அன்பில் பாதுகாப்பானவர்களாக, அவருடைய வாக்குத்தத்தங்களில் பாதுகாப்பானவர்களாக இருக்கிறோம். எந்த விதமான மாற்றமோ, எந்த விதமான அழிவோ, எந்த விதமான அந்த காரியங்களில் வித்தியாசப்படுத்தி காண்பிக்கிற எதுவுமே கிடையாத ஒரு நித்திய தேவன் இவர். மூன்றாவதாக இம்யூட்டபிலிட்டி, அன்சேஞ்சபிள்னஸ் என்று சொல்லலாம். அதாவது அவர் தம்முடைய தன்மையில் எந்த விதமான மாற்றத்தை அவர் கொண்டிருக்கிறவரும் அல்ல, மாறுகிறவர் அல்ல. அவருடைய குணங்களில் மாறுகிறவர் அல்ல, அவருடைய வார்த்தையில் மாறுகிறவர் அல்ல, அவருடைய வாக்குத்தத்தங்களில் மாறுகிறவர் அல்ல. மல்கியா மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில், நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை.
I am the Lord, I change not. Therefore ye sons of Jacob are not consumed. I change not. என்ன ஒரு அருமையான தேவனுடைய அந்த நிலைத்த தன்மை, மாறாத தன்மையை பார்க்க மனுஷன் எவ்வளோ சீக்கிரம் மாறிவிடுகிறோம். இன்று ஒன்று சொல்லுகிறோம், நாளைக்கு நாம் அதை மாற்றி விடுகிறோம், மாறி விடுகிறோம். அல்லது அது நமக்கு ஏற்றதாக இல்லாத பொழுது அதை விட்டு விடுகிறோம். பல விதங்களில் நாம் அடிக்கடி அடிக்கடி மாறுகிறோம். ஆனால் தேவன் என்பவர் நித்திய நித்தியமாக ஒரு நாளும் அவர் மாறாதவராக இருக்கிறார். யாக்கோபு ஒன்று பதினேழிலும் கூட அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை. With whom is no variableness, neither shadow of turning. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அம்மையாலே அவருடைய இந்த மாறாத நிலைத்த தன்மை என்பது நாம் அவரை முழுமையாய் சார்ந்து கொள்ள நமக்கு உதவி செய்கிறது. The consistency. மனிதர்கள் என்பவர்கள் நாம் மாறிவிடுகிறோம். ஆனால் தேவன் என்பவர் ஒரு நாளும் மாற்றப்பட முடியாதவர். சூழ்நிலைகள் மாறும் பொழுது நாம் மாறிவிடுகிறோம். ஆனால் தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறதுனால் அதன் அடிப்படையில் தன்னுடைய சூழ்நிலைகள் மற்ற எல்லாவற்றையும் தெரிந்திருக்கிற வெளிச்சத்தில் அவர்கள் தங்களுடைய காரியங்களை சரியாய் அமைத்து கொள்ள எந்த சூழ்நிலையிலும் அது மாறாதது என்பதன் நிமித்தமாக அதை சார்ந்து ட்ரஸ்ட்வர்தினஸ் வாழும்படியாக நமக்கு உதவி செய்கிறது. பாடுகளின் சமயங்களில், இக்கட்டான சூழ்நிலைகளில் மாறாத ஒரு தேவன் நமக்கு உண்டு. அவர் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். நம்முடைய நித்தியம் என்பது கூட அவருடைய பாதுகாப்பின் கீழாக இருக்கிற ஒன்று என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில் சூழ்நிலைகள் மனிதனை மாற்றிவிடுகிறது. ஆனால் தேவன் அவ்விதமாக அல்ல. எந்த விதத்திலும் வெளியான காரியங்களிலிருந்து மாறுகிறவரும் அல்ல. அவர் தன்னில் போதுமானவராக நிலைத்தவராக இருக்கிறதுனால் அவருடைய அந்த தன்மை நமக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கிறது. அவருடைய வார்த்தை மாறுவதில்லை, வாக்குத்தத்தங்கள் மாறுவதில்லை. அவரை நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் மாறாத அவரை நாம் பற்றி கொள்ள தேவன் நமக்கு இவ்விதமாக அவருடைய குண நலன்களை அறிந்து கொள்வதற்கு உதவி செய்கிறது. தொடர்ந்து நாலு தினத்தில் மீதியான குணங்களையும் நாம் பார்ப்போம். கர்த்தர் நிச்சயமாக இந்த சத்தியங்களை உங்களுக்கு ஆசீர்வதித்து வருகிறார் என்று விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து விடாமல் வாசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.